நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். ஆண்டனி பேசுகிறேங்க. இப்போ நான் சில காலேஜஸ் போயிட்டு விசிட் பண்ணிட்டு வந்தேன். அதெல்லாம் வந்து இப்போ பார்க்க போகிறோம் இப்போ. சரிங்களா? இங்கே நம்மளுடைய தாம்பரம் இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் இருக்கும். அங்கே தனலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ் இருந்ததுங்க. அந்த போன உடனே ஓனரை வந்து பார்த்து பேசுறதுக்கே வந்து அனுமதி கொடுத்தாங்க. ஓனர் வந்து ரொம்ப தங்கமானவங்கன்னு அப்படின்னு சொல்லணுங்க. ஏன்னா அந்தளவு ஒரு பெரிய காலேஜ் கட்டிட்டு அந்தளவு அமைதியாக பணிவாக வந்து பேசுகிறாங்கன்னா ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய விஷயங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கு என்ன கொஸ்டின் இருந்தாலும் அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க. நீங்கள் நேரடியாக என்ன பண்ணுங்க, அந்த காலேஜுக்கு போயிட்டு அந்த மேடத்துக்கிட்டேயோ பேசலாங்க. அப்படி இல்லைன்னா வந்து அவங்க ஹஸ்பண்டும் நல்லா பேசுவாங்கன்னு சொல்கிறாங்க. அவரும் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர் போல் இருக்கு. ஸோ இவங்களும் வந்து நிறைய டிஸ்கவுண்ட்லாம் கொடுக்குறாங்க. அதாவது என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து 180 மார்க் மேலே வாங்குனீங்கன்னா அதுக்கு ஒரு டிஸ்கவுண்ட்டு, 110லேருந்து 170 மார்க் வாங்கியிருந்தா அதுக்கு வந்து கொஞ்சம் காசு பே பண்ணணும். அதுக்கப்புறம் 160க்கு மேலே போனால் அந்த மாதிரி நிறைய வந்து டைப்ஸ் இருக்குங்க. சரிங்களா? நான் பார்த்த வரைக்கும் வந்து காலேஜ் ஃபீஸ் வந்து அந்தளவு அதிகமாகலாம் இல்லைங்க இங்கே. அங்கேயும் வந்து சாப்பாடுலாம் வந்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க. பஸ் ஃபெசிலிட்டியும் வந்துட்டு இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இந்த காலேஜில் வந்து நீங்கள் சேர்க்கணுன்னா நேரடியாக போயிட்டு அந்த மேடம் கிட்ட பார்க்கறது நல்லது. அவங்ககிட்ட விசாரிச்ச வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நேரத்தில் வந்து அவங்க காலேஜ் வந்து தமிழ்நாட்டிலேயே சென்னையிலேன்னு தெரியல 17வதா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? நீங்கள் போய் நேரில் அந்த மேடம் கிட்ட பேசுங்க, இல்லை அந்த ஐயா கிட்ட பேசுங்க, அவங்க நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. நிறைய விவரங்களை வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா சேர்க்கறதா வேணாமான்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா வந்து சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜிங்க. இந்த காலேஜுக்கு போனேன். இந்த காலேஜில் போனீங்கன்னா வந்துட்டு இது எங்கே இருக்குன்னா குன்றத்தூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் இருக்குங்க. சரிங்களா? குன்றத்தூர்லேருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் போகிற ரோட்டில் இருக்குது. இந்த காலேஜில் போகும்போது என்ன எனக்கு பசங்க சொன்னாங்கன்னா, இங்கே வந்து பிளேஸ்மெண்ட்டுக்காக சேரலாம் சார் அப்படின்னு சொன்னாங்க. போன வருஷம் வந்து 100% பிளேஸ்மெண்ட் கொடுத்தாங்களாம். இந்த வருஷம் வந்து 97% வந்து பிளேஸ்மெண்ட் இருக்குன்னு சொன்னாங்க. இந்த காலேஜில் வந்து நிறைகளும் இருக்குது, குறைகளும் இருக்குங்க. சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி என்னுடைய கருத்தை வந்து நான் சொல்கிறது கரெக்ட்னு எடுத்துக்கூடாது. நீங்கள் போயிட்டு என்ன பண்ணணும், அந்த காலேஜை போய் பார்த்துட்டு பேசுங்க. இந்த காலேஜ் நான் 5 பேர்கிட்ட பேசினேங்க. 5 பேர்கிட்ட வந்த கருத்து என்னன்னா வந்து பிளேஸ்மெண்ட் வந்து பெஸ்ட்டாக வந்து கொடுப்பாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்க, நேரில் போங்க. குன்றத்தூர்லேருந்து 5 கிலோமீட்டர் தான். அந்த காலேஜில் போயிட்டு பேசுங்க. அவங்களுக்கு பேசுனீங்கன்னா வந்து ஒரு விவரம் தெரிய வருங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பனிமலர் இன்ஜினியரிங் காலேஜுங்க. சரிங்களா? இந்த பனிமலர் இன்ஜினியரிங் காலேஜ் நான் நேரடியாக போகலைங்க. என்னுடைய க்ளோஸ் ரிலேஷன் ஒருத்தர் வந்து ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து உங்கள் போன வீடியோவில் சொன்னேன் நான், இந்த மாதிரி வந்துட்டு சில காலேஜ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காலேஜ் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து பனிமலர்லேயும் வருதுங்க. சரிங்களா? இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன வரைக்கும் ஒரு பொண்ணையும் ஒரு பையனையும் வந்துட்டு ஹாஸ்டலில் வந்து அவங்க சேர்த்து விட்டாங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து கண்ணை மூடிக்கிட்டு நம்பிக்கையோடு இருக்கலாம். அந்த அளவு ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. நாங்கள் காலேஜ் வெளியில வந்து ஒரு மாணவனோ மாணவியரோ எப்படி பழகுறாங்களோ, இல்லை மாணவர்களுக்கு வந்து அப்படியே மற்றவங்ககிட்ட எப்படி பழக்கம் இருக்குமோ, இல்லை மாணவருக்கு எப்படி அடுத்தவங்ககிட்ட பழக்கம் இருக்குமோ, அதெல்லாம் வந்து அவங்க வந்து எதுவும் கேரண்டியோ வாரண்டியோ கொடுக்க முடியாது. சரிங்களா? அது அவங்க கையில் இல்லைங்க. ஆனால் காலேஜில் இருக்கிற வரைக்கும் நல்லா வந்துட்டு அந்த ஒழுங்குன்னு சொல்லுவோம்ல, டிசிப்ளின், அது வந்து ரொம்ப நல்லா இருக்குமா. ஸோ ஈவன் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் இல்லைங்களா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ்க்கும் வந்து ஒரு டிசிப்ளின் இருக்கு, காலேஜ் லெக்சரர்ஸ்க்கும் வந்து ஒரு டிசிப்ளின் இருக்கு. ரொம்ப ரொம்ப வந்து டிசிப்ளின் வந்து ஃபார்ம் பண்ணுவாங்களாம். இருக்கிறதுலே வந்து ஒரு மிகப்பெரிய காலேஜ்னு கேள்விப்பட்டாங்க. இன்ஜினியரிங்ல வந்து அவங்க காலேஜ் வந்து நிறைய பேர் வந்து படிக்கிறதா சொன்னாங்க. நீங்க என்ன பண்ணுங்க, நேரில் போயிட்டு அந்த விவரங்களை கேளுங்க. போய் கேட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பனிமலர் இன்ஜினியரிங் காலேஜ். இதுவும் சென்னையில் தாங்க இருக்கு. பூந்தமல்லின்னு ஒரு இடம் இருக்குங்க. அங்கேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர்ல வந்து இந்த காலேஜ் இருக்குன்னு நினைக்கிறேங்க. சரிங்களா? இது வந்து ஒரு நல்ல காலேஜ் லிஸ்ட்ல வருதுங்க. கட் ஆஃப்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிய வரும். பட் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜுங்க. இங்கே போயிட்டு நான் வந்து பேசும்போது அந்த கவுன்சிலிங்ல பேசினவர் ரொம்ப நல்லா தாங்க பேசினது என்கிட்ட. அதாவது மேனேஜ்மெண்ட் கோட்டாவை பற்றி நான் கேட்டுட்டு இருக்கிறேன். அவர்கிட்ட கேட்குறேன் நான், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் வந்து எவ்வளோ சார்ன்னு கேட்குறேன். அவர் சொல்கிறாரு, மேனேஜ்மெண்ட் கோட்டான்னா வந்துட்டு கவர்மெண்ட் கோட்டாவோட கொஞ்சம் காசு அதிகமாகும் அப்படின்னு சொன்னார். ஸோ நீங்கள் எவ்வளோ காசு அதிகமாகும்னு சொல்லிட்டு நீங்கள் நேரில் போய் கேட்டுங்க அவர்கிட்ட. ஆனால் ரொம்ப நல்ல மனுஷங்க. அதாவது சில காலேஜில் பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட்டை சேர்ந்துருங்க சேர்ந்துருங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வற்புறுத்துவாங்க. சரிங்களா? காசு வந்து நம்மகிட்ட வந்து அதிகமாக வந்து கேட்கறதுக்கு முயற்சிகள் பண்ணுவாங்க. ஆனால் இவர் என்ன சொன்னார்னா என்கிட்ட, எந்த காலேஜுங்க, எவ்வளோ மார்க் வரும்னு எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்டார். இது வந்து +2 எக்ஸாமினேஷன் முடிக்கிறதுக்கு முன்னால். நான் சொன்னேன், என் ஃப்ரெண்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 180 மார்க் வருங்க அப்படின்னு சொன்னேன். சரிங்க, நீங்கள் 180 மார்க் வந்து கண்டிப்பாக வரும்னு சொல்றீங்களே, 10th எவ்வளோ மார்க் வாங்குச்சுன்னு கேட்டாங்க. +1ல எவ்வளோ மார்க்குன்னு சொன்னால் நான் 90% 90% சொன்னேன் அவங்ககிட்ட. ஓ அப்படிங்களா, அந்த மாதிரி நல்லா படிக்கிறவங்களா இருந்தால் இந்த முறையும் +2லயும் கண்டிப்பாக வாங்குவாங்க அவங்க மார்க்கு.
அதனால நீங்க மேனேஜ்மெண்ட் கோட்டால வந்து சேர்க்கணுன்றது அவசியம் இல்லைங்க. நீங்க என்ன பண்ணலாம், எங்களுடைய காலேஜில் வந்து இவ்வளவுதான் கட் ஆஃப், சரிங்களா, இந்த வருஷத்துக்கு. அதனால அடுத்த வருஷமும் வந்து உங்களுக்கு கிடைக்கும் வந்து அது கவுன்சிலிங் கிடைக்கிறது நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நீ மேனேஜ்மெண்ட் கோட்டால சேர தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் நான் எதிர்பார்க்கறது இந்த மார்க் வந்து வரும்னு சொல்றாங்க, சப்போஸ் அந்த மார்க் வந்து வரல அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, நீங்க வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாலே சேருங்க, அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்க கவுன்சிலிங்ல கிடைச்சதுன்னா நாங்கள் என்ன பண்றோம் வந்து கவுன்சிலிங்ல வந்துட்டு சேர்த்துறோங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? இன்னொன்று நீங்க முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த மேனேஜ்மெண்ட் கோட்டால நீங்க வந்து சீட்டை புக் பண்ணிட்டு ஒரு அட்வான்ஸ் கேட்பாங்க, இல்லை வந்து முழு ஃபீஸையே வந்து கட்ட சொல்லுவாங்க, ஒரு வாரத்துலயோ 10 நாள்லயோ 15 நாள்லயோ. சரிங்களா? இந்த ஃபீஸ் எல்லாம் கட்டிட்ட பிறகு உங்களுக்கு வேற ஒரு நல்ல காலேஜ் கிடைக்குதுன்னு வச்சுங்களேன், உங்களால் வந்து வெளில வர முடியாதுங்க. நீங்க கட்டின ஃபீஸ்ல எவ்வளோ கொடுப்பாங்கன்னுலாம் தெரியாதுங்க எனக்கு. சரிங்களா? அது நீங்க நல்லா கேட்டுக்கணும். இப்போ வேலூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் அவங்களுடைய வெப்சைட் நான் படிக்கும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஓகே நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்க, ஜாயின் பண்ணி 10 நாளுக்குள்ள வந்தா உங்களுக்கு வந்து இவ்வளோ காசு கொடுப்போம் நாங்க. நீங்க வந்து காலேஜ் சேர்த்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் போனீங்கன்னா இவ்வளோ கொடுப்போம், காலேஜ் சேர்ந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து இந்த காலேஜ் விட்டு வெளில போனீங்கன்னா இவ்வளோ கொடுப்போம்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ வேலூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி முதல்ல இருந்து எடுக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து சில பேருக்கு வந்து நீட்ல கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்கு, அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்கு, பெரிய பெரிய காலேஜ்லாம் வந்து கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்கும்போது ஐஐடியில் கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்கு, என்ஐடியில் கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, விஐடி வந்து வேணான்னு சொல்லிட்டு போறவங்களா இருக்காங்க. அப்போ அந்த டைம்ல என்ன ஆகும்னா, ஒரு 2 லட்ச ரூபா ஃபீஸ் கட்டுறாங்கன்னு வச்சுங்க, அது திருப்பி கொடுக்கணும்ல, அதுக்கு அந்த மாதிரி போட்டிருக்காங்க, அவங்க வெப்சைட்லேயே போட்டிருக்காங்க. வெப்சைட்லயே இல்லை வந்து எங்கே நியூஸ் படிச்சேன்னு தெரியலைங்க எனக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, காலேஜ்ல போய் சேர்ந்துட்ட பிறகு 40 நாள் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் வந்து காசே தர மாட்டாங்க அப்படின்னு போட்டிருந்து. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு காலேஜ்லையும் வந்து அணுகுமுறைகள் வேற மாதிரி இருக்குங்க. சில காலேஜ்ல என்ன சொல்றாங்கன்னா, டாக்குமெண்ட்டே எழுதி கொடுக்க சொல்றாங்க. மேனேஜ்மெண்ட் கோட்டால சேர்ந்துட்டோம், நாங்கள் காசு கொடுத்தோம், நாங்கள் வேற காலேஜுக்கு வந்து ட்ரை பண்ண மாட்டோம், வேற காலேஜ் போனால் வந்து காசும் கொடுக்க மாட்டோம்னு எழுதி கொடுக்க சொல்றாங்க. சரிங்களா? அது வந்து காலேஜுக்கு உட்பட்டது. நான் இதை எதுக்கு சொல்றேன்னா, நீங்க தெளிவா இருக்கணும். ஸோ இந்த விவரங்கள்லாம் கேட்கணும்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்போ உங்களுக்கு வந்து சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜை பற்றி பேசிட்டு இருந்தேன். அந்த கவுன்சிலிங் இருந்த மேனேஜர் ரொம்ப நல்லா பேசிட்டு இருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்னோட நண்பர்கள்ட்ட கேட்டேன். அப்போ வந்து இங்கே வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து டியூஷன் போயிட்டு இருந்தாங்க. அங்கே போகும்போது என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க இந்த காலேஜும். சரிங்களா? இந்த காலேஜ் வந்து நல்ல காலேஜுங்க, இங்கே படித்தவங்களுக்கு வந்து நிறைய வந்து சேலரியும் கிடைச்சிது அப்படின்ட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இன்னொரு ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன், ஒரு எப்படிங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பொண்ணு பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னால் வந்து காலேஜில் படித்தாங்க. அவனும் என்ன சொல்லிட்டு இருந்தா, டேய் என் பொண்ணு வந்து ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ந்தது. அந்த டைம்ல வந்து நிறைய பேர் வந்து சாய்ராமில் போயிட்டு இருந்தாங்க. அந்த பையன் வந்துட்டு நான் சொல்ற ஃப்ரெண்ட் வந்து ஐஐடியில் வந்து ப்ராஜெக்ட் மேனேஜர் இருந்தவருங்க. சரிங்களா? அவர் என்ன சொன்னார், சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜும் வந்து நல்ல காலேஜ் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து அவர் சொன்னதுங்க. சரிங்களா? அப்போ நான் இன்னொரு இடத்துல கேட்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, சாய்ராமில் வந்து சேர்ந்தீங்கன்னா நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எல்லாமே வந்து மாணவர்கள் கையில் இருக்குது. வாத்தியார் சொல்லிக் கொடுத்தா மட்டும் பத்தாது, ப்ரொஃபஸர் சொல்லி கொடுத்தா மட்டும் பத்தாது, அவங்க வந்து நிறைய வந்து முயற்சிகள் எடுக்கணுங்க. அப்போ தான் வந்து பண்ண முடியும். ஸோ நான் அடுத்த வீடியோவில் வந்துட்டு இன்னும் சில காலேஜஸ் வந்து நான் விசிட் பண்ணதை பற்றி சொல்கிறேன். Thanks. அதே சமயத்தில் வந்து வேறு யாருக்குன்னா நான் கேட்டிருந்தேன்னா அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thanks. Bye.